கோவையில் போதைப் பொருள் விற்பனைக்கு எதிராக 1000 மேற்பட்ட வீடுகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்ட மாநகர காவல்துறையினர் சட்டவிரோதமாக விற்பனைக்கு வைத்திருந்த லாட்டரி டிக்கெட்டுகள் பறிமுதல். கோவை மாநகரில் போதைப் பொருள் விற்பனையை தடுத்து பள்ளி மாணவர்களை பாதுகாக்கும் வகையில் மாவட்ட காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் தெற்கு துணை காவல்துறை ஆணையர் சரவணகுமார் மற்றும் காவல் உதவி ஆணையர் அஜய் தங்கம் ஆகியோர் மேற்பார்வையில் காவல்துறையினர் 5 தனிப்படைகள் அமைத்து அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்நிலையில் கோவை செல்வபுரம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட ஹவுசிங் யூனிட் பகுதியில் தேடுதல் பணி நடத்தப்பட்டது. 6 பிளாக்குகளில் 528 வீடுகள், புதிய பிளாக்கில் 112 வீடுகள், பழைய பிளாக்கில் 373 வீடுகளில் நடந்த சோதனையில் வெளியாட்கள் தங்கியிருக்கின்றனரா எனவும் போதைப்பொருள், ரவுடித்தனம், சட்டவிரோத நடவடிக்கைகள், பிற மாவட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டு உள்ளன என சோதனை நடத்தப்பட்டது. மேலும் அங்கு உள்ள அடுக்குமாடி குடியிருப்போர் சங்கத்தினர் சந்தித்து பாதுகாப்புகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்னர் செல்வபுரம் ஹவுசிங் யூனிட் பகுதியில் நடந்த சோதனையில் அப்பொழுது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி டிக்கெட்டுகள் விற்பனைக்காக வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை விற்பனைக்கு வைத்திருந்த பெங்களூர் ஐடி கம்பெனியை சேர்ந்த ஷேக் இப்ராஹிம் மற்றும் அதே பகுதியை சேர்ந்த சுதாகர் என்ற இருவரை கைது செய்து அவரிடம் இருந்து விற்பனைக்கு வைத்திருந்த லாட்டரி டிக்கெட்டுகள் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.